கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை செப்பனிடப்படாததை கண்டித்து மாவட்டத்தின் இரண்டாவது முக்கிய நகரமான மார்த்தாண்டத்தில் வர்த்தகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் தக்கலை, மார்த்தாண்டம், குழித்துறை, படந்தாலுமூடு உள்ளிட்ட பகுதிகளில் சாலை குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதுடன் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். இதேபோல் குண்டும் குழியுமான சாலையில் ஆம்புலன்ஸ் வாகனங்களில் அவசரமாக நோயாளிகளை கொண்டு செல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த சாலையை செப்பனிடக் கோரி பொதுமக்கள் பலமுறை மனுக்களை கொடுத்தும் விரைவில் சீரமைக்கப்படுவதாக மட்டுமே மாவட்ட நிர்வாகம் பதிலளித்துவிட்டு சாலையை சீரமைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்வதில்லை. இதனையடுத்து தேசிய நெடுஞ்சாலையை செப்பனிடக் கோரி மார்த்தாண்டம் நகர வர்த்தகர்கள் சங்கம் மற்றும் அனைத்து வர்த்தக சங்கங்கள் சார்பில் தற்போது கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வியாபாரிகள் தங்கள் நிறுவனங்களை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து மாவட்டத்தின் இரண்டாவது முக்கிய நகரமான மார்த்தாண்டத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.